Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் அபிமானி சுதா. ಬೆಣಚು ಕಳ್ಳುಗಳಿಗೆ ಸ್ವಾಗತ. ನಮಸ್ಕಾರ, ನಿಮ್ಮ அபிமானி சுதா. நம்ம வந்திருக்கிற இடம் பெங்களூருங்க. போகக்கூடிய இடம் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் கேஎஸ்ஆர் பெங்களூரு சிட்டி ஜங்ஷன். இது அஃபிஷியலாக என்ன சொல்லுவாங்கன்னா கிராண்டிவைரா சங்கோலி ராயண்ணா ரயில்வே ஸ்டேஷன். பெங்களூரில் இது முக்கியமான ஸ்டேஷன். நான் இன்னைக்கு சதாப்தி எக்ஸ்பிரஸில் தான் போக போகிறேன். இங்கேருந்து நம்ம பிளாட்ஃபார்முக்கு போகணும். இங்கேயே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களுக்கு ட்ரெயின் நம்பர், என்ன ட்ரெயின் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றாங்க. Platform number seven Shatabdi express. நம்ம இப்போ பார்த்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போகலாம். இங்கே நமக்கு எஸ்கலேட்டர் வசதி இருக்கிறதுனால ரொம்ப வசதியாக இருக்குங்க ஏறுறதுக்கு. நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் செவனுக்கு போகணும். இப்போ நம்ம போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா போர்டில் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேல வந்து போர்ட்டரேஜ் சார்ஜஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. Per head, per trolley load எல்லாத்துக்குமே டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம எஸ்கலேட்டர் வழியாக மேலே போயிட்டோம். மேலே இருந்து எடுத்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கொஞ்ச தூரம் நம்ம நடக்கணும். ஏன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம போகக்கூடிய பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன். இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் செவனுக்கு வந்துட்டோம். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க கரெக்டாக ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ட்ரெயின் எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்துடும். இப்போ ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணலாம். Pebbles Tamil.
Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் அபிமானி சுதா. Welcome back to my channel Pebbles Tamil. Bangalore to Chennai Shatabdi எக்ஸ்பிரஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். இங்கே வந்து என்னென்னா ட்ரெயினில் என்ன தராங்க, என்னென்ன ஸ்டாப்பிங் அப்படிங்கிறத பார்க்கலாம். ட்ரெயின் வந்து ஃபோர் ஃபிஃப்டீன் ஷார்ப்பாக வந்துடும். இப்போ டைம் கரெக்டாக ஃபோர் ஃபைவ். என்னோடய பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன். நம்ம வந்து எல்இடியில் பார்த்துட்டே உள்ளே வரலாம். பெங்களூர் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த சதாப்தி ட்ரெயினோட ஜேர்னி எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ ட்ரெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் போகக்கூடிய train Shatabdi express, train number one two double zero eight. என்னோட coach number C six, seat number twenty nine.
Train வந்தாச்சு. நம்ம ட்ரெயினில் ஏறலாம். ஒரு சில நிமிடங்கள் தான் இங்கே நிற்குங்கிறதுனால எல்லாருமே ஏறிட்டுருக்காங்க. ட்ரெயின் கரெக்டாக ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சு. நம்ம அப்படியே வேடிக்கை பார்த்துட்டுங்க, லைட்டாக அப்படியே வீடியோவும் எடுத்துகிட்டு போகலாம்.
K S R Bengaluru ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிட்டோம். வந்த உடனே வாட்டர் பாட்டில்.
இந்த ட்ரெயின் ஜேர்னியில் ஒரு கும்பலாக போனாலும் ஜாலியாக இருக்குங்க. வந்தே பாரத் ஆகட்டும், சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். தனியாக வீடியோ எடுத்துகிட்டு போகிறதும் ஒரு சுவாரஸ்யம்தான்.
பெங்களூரு கண்டோன்மெண்ட்.
ஆக்சுவலாக ஃபோர் டுவெண்ட்டிக்கு வண்டி எடுத்தாங்க. ஒரு ஆஃப்டர் டென் மினிட்ஸே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் நம்ம கைக்கு வந்துடுது. லஞ்ச் சாப்பிடாதவங்க தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு சாண்ட்விச் இருக்குது, ரெண்டு வடை, ஸ்நாக்ஸ், இது கூடயே சாய் மசாலா தண்ணி, அதாவது சுடு தண்ணி கொடுப்பாங்க. நம்ம அடுத்தது சாப்பிட ஆரம்பிக்கலாம். மில்லட் சிக்கி, அடுத்தது மசாலா சாய், மிக்சர். ஆக்சுவலாக வடை கொடுத்துருக்காங்க. நான் நினச்சேன் சமோசா, பட் வடை கொடுத்துருக்காங்க, மசால் வடை. Next sandwich. எல்லாமே அப்பார்ட்மெண்ட் தாங்க பெங்களூர் ஃபுல்லாகவே. ஆல்மோஸ்ட் நம்ம சிட்டியை தாண்டிட்டாலும் நம்ம பார்க்கறது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. சதாப்தி வந்து ஸ்டாப்பிங் ரொம்ப கம்மி. கேஆர்புரம், கிருஷ்ணராஜபுரம் வந்தாச்சு. ஹாட் வாட்டர் நம்ம வந்து சாய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டிக் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக ஓகே. வந்தே பாரத்தும் ஆல்மோஸ்ட்டு இந்த சதாப்தி டீ ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது, எந்த சேஞ்சும் இல்லை. மேபி இந்த சாய் வந்து டேஸ்ட் கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ட்ரெயினோட ஸ்பீடு வந்து ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. எந்த ஊருன்னு படிக்கிறதுக்குள்ளேயே ட்ரெயின் மூவ் ஆயாச்சு.
போகிற வழி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. இடையில இடையில வந்து என்னென்னா ஒரு இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டும் போகலாம். அதே மாதிரி குழந்தைங்களோட வந்தீங்கனாலும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு கும்பலாக சாப்பிட்டாலும் ஜாலியாக தான் இருக்கும். எல்லோரும் அப்படி தான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
பங்காருப்பேட் ஜங்ஷன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு கன்னடத்தில் எப்படி சொல்கிறதுனா, இது தும்ப தம்பாகிதே. ஒரு சில வார்த்தைகள் அப்படியே கன்னடத்துலேயே பேசலாங்க. உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு நீனு ஹெசரேனு. என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ஏனு கெல்ச மாಡ್ತೀರಾ, இந்த மாதிரி தான் கேட்கணும். அப்படியே ஒரு ஃபன்காக தான் நம்ம பேசிட்டு போகிறோம். சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஊட்ட மாடுத்தீரா. வேர் are you going அப்படின்னு கன்னடத்தில் எப்படின்னா ನೀವು ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗುತ್ತಿದ್ರಿ.
மூணாவது நாள் வந்து நாளைக்கு தான் பண்ணுறாங்களாம். அதனால அவர்னால வர முடியாத சூழ்நிலை. மூணாவது நாள் கட்டாயம் அவர் இருந்து ஆக வேண்டிய சூழ்நிலை.
நீங்கள் பார்க்குற ஸ்டேஷன் ஜோலார்பேட்டை சந்திப்பு. இப்போ கரெக்டான டைம் சிக்ஸ் டுவெல்.
ஓஹோஹோ! Okay, okay.
நம்ம பெங்களூருக்கு அப்புறம் அடுத்த சந்திப்பு ஜோலார்பேட்டை தான். அதுக்கப்புறம் எந்த ஸ்டேஷன் பார்க்கலாம். நான் இப்போ சிக்ஸ் டுவெல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இருட்டாக வாய்ப்புண்டு, பார்ப்போம்.
நம்ம இப்போது ஜோலார்பேட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். பட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருட்டாயிரும், எந்த இடம்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்போவே ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறதுனால ஒரு இடம் கூட தெரியல. மேபி அடுத்தது காட்பாடியாக இருக்கலாம், அதையும் பார்த்துடலாம். செவன் ஓ கிளாக் ஷார்ப்பாக நம்மளுக்கு டின்னர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க சதாப்தியில். என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணிடுறேன். டின்னரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட் பொரியல், ஜீரா ரைஸ், அப்புறம் சாம்பார், ரெண்டு சப்பாத்தி, இது கூட பன்னீர் ஆக்சுவலி கிரேவி. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கிரேவி நல்லாயிருக்கு. அதாவது மோசம்னு சொல்ல முடியாது, பட் ஓகேங்க. லைட்டாக ஸ்வீட்டாக இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்தை விட ஆக்சுவலாக சதாப்தியில் ஃபுட்டு நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இதே வந்து வந்தே பாரத்தில் கிடையாது. பட் ஓகே, இது கட்டாயம் ரெண்டு பேரே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ சாப்பிடுவோம், ஏன்னா வெளியில் வீடியோ எடுக்க முடியாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சு. அடுத்து காட்பாடி சென்னை.
கரெக்டாக செவன் டுவெண்ட்டிக்கு வந்து காட்பாடி ரீச் ஆயிடுச்சு.
நம்ம பெங்களூரில் ஏறுனா ஜோலார்பேட்டை ஜங்ஷனில் நிற்குதுங்க. அதுக்கப்புறம் காட்பாடி. சதாப்தி எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாப்பிங் தான், அதனால தான் நம்ம சீக்கிரமாக வர முடியுது.
இப்போ ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ட்ரெயின் எடுத்துட்டாங்க. பெரம்பூர் பெரம்பூரில் ஒரு நிமிஷம் வரைக்கும் ஸ்டாப் பண்ணுறாங்க.
M G R Chennai Central station reach ஆகிட்டாங்க. பெங்களூர் to சென்னை என்னோடய ஜேர்னி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சதாப்தி எக்ஸ்பிரஸில். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள் மறக்காமல். Shatabdi one two double zero eight. இப்போ வந்து நம்ம சென்னை ரீச் ஆகிட்டோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலுக்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்னில் வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டேஷன் விட்டு வெளியில் போக போகிறோம். கரெக்டாக நம்ம நைன் தேர்ட்டிக்கு ரீச் ஆகிட்டோம். இல்லை இல்லை.
பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. ஒருவனுக்கு எவ்வளவோ செல்வங்கள் இருக்கலாம். அவற்றினை விட சிறந்த செல்வம் நல்ல அறிவுள்ள குழந்தைகளை பெறுவதுதான்.
Pebbles Tamil.